மதுரை மாநகரம் இன்று வானளாவிய உயர்ந்த கட்டிடங்கள் நிறைந்த நாகரீக நகரமாக காணப்பட்டாலும் உள்ளூர அதன் குருதியோட்டமாக இருப்பது அதன் கிராமிய பண்பாடுதான். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுவது மதுரையில்தான். அகிலம் போற்றும் கள்ளழகர் திருவிழா நடைபெறுவதும் மதுரையில்தான். அனைத்து விதமான பாரம்பரிய உணவு பதார்த்தங்களுக்கு பெயர் பெற்ற இடம் மதுரை. இப்படி வீரம், ஆன்மீகம், உணவு என தொன்மையான கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் மதுரையின் முக்கிய அம்சமாக மீனாட்சி அம்மன் திருக்கோவில், திருப்பரங்குன்றம், அழகர் கோவில் போன்ற பெருந்தெய்வங்களின் கோவில்கள் திகழ்ந்தாலும் இங்கே சிறு தெய்வங்களுக்கு இருக்கும் மதிப்பே தனிதான். அழகர் கோவில், 18ஆம் படி கருப்பசுவாமி, பாண்டி முனீஸ்வரர், கோச்சடை முத்தையா, மடப்புரத்து காளி என காவல் தெய்வங்களின் வாழ்விடமாக இருப்பதுதான் மதுரை மண்ணின் சிறப்பு. இதில் தெற்கத்திச் சீமையின் காவல்காரியாக, நீதிபதியாக, வெட்ட வெளியில் வலக்கையில் சூலம் ஏந்தி அக்னி கிரீடத்தோடு ஆவேசமாக அநீதியை அளிக்கும் அரசியாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் மடப்புரத்து காளியின் அருமை பெருமைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். மதுரை நகரில் இருந்து சிவகங்கை செல்லும் சாலையில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் ஊர் திருப்புவனம். மதுரை சோமசுந்தர கடவுள் செய்த 64 திருவிளையாடல்களுள் சித்தராக வந்து திருப்புவனத்தில் வாழ்ந்து வந்த பொன்னையாளுக்கு தங்கம் கொடுத்து ரசவாதம் செய்ததும் திருவிளையாடல் புரிந்த திருத்தலமும் இந்த திருப்புவனம்தான். இங்குதான் பாண்டிய நாட்டிலுள்ள 14 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற ஒரே தலம் என்ற பெருமையுடைய திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை காசிக்கு நிகரான தலம் என்று போற்றுவர். இங்கு பித்ருதர்ப்பணம் கொடுத்து வைகையில் நீராடினால் பித்ருதோஷம் நீங்கும், முன்னோர்கள் நற்கதி அடைவார்கள் என்பது ஐதீகம். இந்த கோவில் அமைந்திருப்பது வைகையாற்றின் ஒரு கரையில். இதற்கு எதிரே மறுகரையில்தான் மடப்புரத்து காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டு அரசர்களான சேர சோழ பாண்டியர்கள் மூவராலும் வழிபடப்பட்ட திருத்தலம்தான் இந்த திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில். திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வருகை தந்தபோது தற்போதைய மடப்புரம் கோவில் இருக்கும் வழியாகத்தான் வந்துள்ளார். மடப்புரத்து காளியை அவர் வழிபடவும் செய்திருக்கலாம். காரணம், சம்பந்தர் புஷ்பவனேஸ்வரரை தரிசிக்க வந்தபோது கோவில் அமைந்திருக்கும் வைகையின் இக்கரையில் வரவில்லை, அக்கறையில், அதாவது மடப்புரம் வழியாக வைகையாற்றை கடந்து இக்கரையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டி இருந்தது. ஆனால் வைகையாற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கமாக அவருக்கு தோற்றமளித்தன. ஆற்றை கடக்க வேண்டுமென்றால் சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்து செல்ல வேண்டும் என்பதால் மடப்புரம் காளி கோவிலுக்கு அருகில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார்.
ஆற்றின் இக்கரையில் இருந்த இறைவன் பூவநாதர் தனது சந்நிதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்ந்து கொள்ளும்படி பணித்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவநாதரை கண்குளிரக் கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறு இருப்பதை தரிசிக்கலாம். மடப்புரம் காளி கோவிலுக்கு அருகில் தேவாரம் பாடிய மூவர் தொழுத இடம் மூவர் மண்டபம் என்று வழங்கப்படுகிறது. இது மடப்புரம் பத்ரகாளி கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. எனவே மடப்புரம் காளி கோவில் பார்ப்பதற்கு சமீபத்தில் கட்டப்பட்ட கோவில் ஒன்று இருந்தாலும் இதன் தோற்றம் மிக பழமையானது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். மடப்புரத்திற்கு அன்னை காளி எப்படி வந்தார் என்ற தகவல் மேலும் சுவாரஸ்யமானது. தன் ராஜ்யத்தின் கிழக்கு எல்லையில் காவல் தெய்வமாக நின்று இந்த மண்ணையும் மக்களையும் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சரியான இடத்தை தேர்வு செய்து தரும்படி சிவபெருமானிடம் வேண்டினார் பார்வதி தேவியான மதுரை அரசி மீனாட்சி. சிவபெருமான் ஆதிசேஷனை அழைத்து மதுரை எல்லை முழுவதையும் வட்டமாக வளைத்து நிற்கச் சொல்ல ஆதிசேஷனும் அவ்வாறே செய்தார். பாம்பின் படமும் அதன் வாலும் ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு நின்ற இடம்தான் படப்புரம் எனப்பட்டது. அதுவே மருவி மடப்புரமாக ஆனது. எந்த இடத்தில் ஆதிசேஷனின் தலைப்பகுதியும் வால் பகுதியும் சந்திக்கின்றதோ அந்த இடத்தில் காளியாக நிற்க பணித்தார். அதன் பின்தான் மடப்புரத்தில் காளி வடிவில் தங்கினாள் சக்தி தேவி. மேலும் காளிக்கு துணையாக பைரவர் போல ஐயனாரை நிறுத்தினார் சிவபெருமான். அடைக்கலம் காத்த ஐயனாராக அவர் இங்கே ஆட்சி செலுத்தினாலும் சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்ரகாளிக்குத்தான் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி மடப்புரத்தில் இருந்து 3 மைல் தொலைவுக்குள் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதைக் காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றும் தொடர்கிறது. காசு பணம் செலவு செய்து காசிக்கு போக முடியாதவர்கள் மடப்புரத்தையொட்டியுள்ள திருப்புவனத்திற்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்றும் நடைபெறுகிறது. கோயில் வளாகத்துக்குள் வெட்ட வெளியில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நிற்கிறார் பத்ரகாளி. காளியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக இரண்டு பூதங்கள். 13 அடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சத குதிரை ஒன்று தாவியபடி நிற்கிறது. காளியை மனமுருகி வேண்டி நின்ற யோகி ஒருவர் எந்த நேரமும் உனக்கு பக்கத்திலேயே இருக்க எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றாராம். அவரது பக்தியை மெச்சிய காளி அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வைத்துக் கொண்டாராம். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்றவும் அநீதியை அழிக்க திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்துச் சாம்பலாக்குவதற்காக தலையில் அக்னி கிரீடத்தை சுமந்து நிற்கிறார். காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும். காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் எலும்புச்சம்பள மாலைதான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் 101 பழங்கள் கோர்க்கிறார்கள். குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுவதென்றால் 1001 பழங்களை கோர்க்க வேண்டி இருக்கும்.
மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் கோர்ட்டுக்கோ போலீசுக்கோ போவதில்லை. அவர்கள் நாடி வரும் நீதிமன்றம் இந்த பத்ரகாளி கோவில்தான். காளிக்கு வலதுபுறத்தில் சின்னதாக ஒரு திண்டு. இதன் பெயர் சத்தியக்கல். இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்பு செய்யவில்லை என சத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் கழுத்தில் அரளிமாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலதுபுறமாக நிற்கும் பூதத்தை கட்டி பிடித்தபடி நான் தப்பு செய்யவில்லை என வாக்கு கொடுக்க வேண்டும். இங்கு யாராவது பொய்ச்சத்தியம் செய்தால் 30 நாட்களுக்குள்ளாக அந்த நபரை குறை கேட்டு விடுவார் காளி. சில நேரம் பொய்ச்சத்தியம் செய்தவர்கள் மடப்புரத்து எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுவதும் உண்டு. இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டு போவதும் இப்போதும் நடக்கிறது. இங்கு நடக்கும் இன்னொரு முக்கியமான வேண்டுதல் காசு வெட்டி போடுவது. காளியின் முகத்துக்கு நேரே தரையில் ஒரு பட்டியக்கல்லை பதித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே உளியும் சுத்தியலும் வைத்திருக்கிறார்கள். அநியாயம் பண்ணியவர்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈரத் துணியுடன் இங்கு வந்து காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசை வெட்டி போட்டு அவர்களை எதிர்க்க எனக்கு சக்தி இல்லை, நீதான் எனக்கு கேட்டுக் கொடுக்கணும் என்று கண்ணீரும் கம்பளையுமாக முறையிடுகிறார்கள். இந்த கண்ணீருக்கு மனமிறங்கி வரும் காளி அந்நியக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களை தன்னுடைய வாசலுக்கு வரவழைத்து விடுகிறாள். நீதி வழங்குவதில் மட்டுமல்ல, வேண்டியவருக்கு வேண்டியதை கொடுப்பதிலும் இவள் வான்மலை போன்றவள். வணங்கி நிற்பவர் வீட்டில் எந்த கெடுதல் நடக்காமல் இவர் பார்த்துக் கொள்கிறார். காளிக்கு பின்னால் பிரகாரத்தில் வேப்பமரம் ஒன்று உண்டு. இதற்கு தெய்வ சக்தி இருக்கிறது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் மடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்குகின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களின் முந்தானையை கிழித்து வேப்பமரக் கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் அவர்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கிறது. வேப்பமரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை இதையெல்லாம் பறைசாற்றுகின்றன. தீய சக்திகளுக்கு அஞ்சுபவர்கள், மனநலம் சரியில்லாமல் தவிப்பவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள், வியாபாரத்தில் லாபம் வேண்டுபவர்கள், வீட்டில் மாற்றி மாற்றி துன்பங்கள் நிகழ்ந்து அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து விளக்கேற்றி காளியை வணங்கினால் நிலைமை மாறும், நல்லது நடக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த நவீன காலத்திலேயும் நீதிக்கு காவலாக நிற்கிற இந்த காளியம்மனை ஒரு முறை தரிசனம் செய்தால் எல்லா குறைகளும் நீங்கும் என்கிறார்கள் ஊர் மக்கள். காலை 6 முதல் இரவு 8:30 மணி வரை கோயில் திறந்திருக்கும். மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லும் வழியில் 18 கிலோமீட்டர் தொலைவில் மடப்புரம் அமைந்துள்ளது. பேருந்து, ஷேர் ஆட்டோ வசதிகளும் உள்ளன. நன்றி.